புனித சூசையப்பர் நவநாளின் நான்காம் நாள் ஜெபம். ஓ புனித யோசேப்பே, யூதேயா நாட்டை ஆண்ட புகழ் பெற்ற அரசர்களின் குலத்தில் உதித்தவரே, பிதாபிதாக்களின் நற்குணங்களை பெற்ற பாக்கியமானவரே, என்னுடைய மன்றாட்டுக்கு செவி சாய்த்தருளும். இயேசு கிறிஸ்துவுக்கும் அன்னை மரியாவுக்கும் பின் என் வணக்கத்துக்கும் முழு விசுவாசத்திற்கும் காரணமாகவும் பாதுகாவலாகவும் சிறந்த புனிதராகவும் இருப்பவரே. தாழ்மையில் இறைவனுக்கு மிகுந்த தூய்மையோடும் முழு ஆசையோடும் பணிபுரிந்து வருவோருக்கு நன்மாதிரியாக அந்தரங்கத்தில் விளங்கி நின்ற மகா புனிதரே, உம்மில் விசுவாசம் கொண்டவர்களுள் நானும் ஒருவனாக உமக்கு பணி புரிய என்னை முழுவதும் உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன். உமது மகனாகிய இயேசு கிறிஸ்துவைப் போல உமக்கு நான் கீழ்ப்படியவும் உம்மை அன்பு செய்யவும் எனக்கு அருள் புரிந்தருளும். நீர் என் தந்தையாகவும் நான் உமது மகனாகவும் இருப்பதால், மகனாகிய நான் தந்தையாகிய உமக்குச் செலுத்த வேண்டிய வணக்கத்தையும் உம்மில் வைக்க வேண்டிய அன்பையும் நம்பிக்கையையும் நான் அடையச் செய்தருளும். திருச்சபைக்கு உட்பட்ட கிறிஸ்தவர்களுக்காக பரிந்து பேசும் வல்லமை கொண்ட நியாய தூதரே, நீர் இறைவனிடம் எனக்காக பரிந்து பேசியது வீண் போனதில்லை என்று புனித தெரசாள் உறுதியாகச் சொல்லியிருக்கிறாரே. ஆகையால் நான் இப்பொழுது உம்மிடம் சமர்ப்பிக்கும் வேண்டுதல்களை அடைய எனக்காக இறைவனிடம் மன்றாடியருளும். ஓ சிறந்த புனிதரான யோசேப்பே, நித்திய சமாதானத்தோடு என்னை மூவொரு இறைவனிடம் ஒப்புக் கொடுத்தருளும். இறைவனின் சாயலாக படைக்கப்பட்ட என்னை நான் பாவக்கரைகளால் அசுத்தப்படுத்திக் கொள்ள விடாதேயும். என் மீட்பர் தமது அன்பின் நெருப்பை என் இதயத்திலும் அனைத்து விசுவாசிகளின் இதயங்களிலும் பற்றி எரியச் செய்ய இறைவனிடம் எங்களுக்காக மன்றாடியருளும். இயேசு கிறிஸ்து குழந்தையாய் இருந்தபோது கொண்டிருந்த பரிசுத்த தன்மையையும் தாழ்ச்சியையும் நாங்கள் எங்கள் இதயத்தில் பெற்றுக்கொள்ள இறைவனிடம் எங்களுக்காக மன்றாடியருளும். உமது மணவாளியும் எப்பொழுதும் கன்னியுமான அன்னை மரியாவின் மேல் நான் வைத்திருக்கும் விசுவாசத்தை அதிகரிக்கச் செய்தருளும். நீர் இறக்கும் போது இறைவனிடம் பெற்ற பாக்கியத்தைப் போல மீட்பரான இயேசு கிறிஸ்துவின் அன்னை மரியாவின் பாதுகாவலில் நான் உயிர் விடச் செய்து என் வாழ்விலும் இறப்பிலும் என்னை பாதுகாத்தருள வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறேன். ஆமென். புனித யோசேப்பே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.